பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈத் முபாரக். செல்ல குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. நம்ம முஸ்லிம்ஸ் எல்லாருமே வருஷத்துக்கு 2 தடவை ஈது கொண்டாடுறோம் இல்லையா? அல்ஹம்துலில்லா. இந்த உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்ஸுமே ஈதை வந்து சேர்ந்து கொண்டாடுறோம். சுபஹானல்லாஹ். நம்மளுடைய முதல் ஈதுக்கு பேர் என்ன? ஈதுல் ஃபித்ரு. ஆமாம், அந்த ஈது வந்து நம்ம அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா சொல்லுவோம்? நோன்பு பெருநாள் அப்படின்னு சொல்லுவோம். முஸ்லிம்ஸ் வந்து ஈதுல் ஃபித்ரை எப்போ கொண்டாடுவாங்க? ரமதான் மாதம் முடிஞ்ச உடனேயே கொண்டாடுவோம் இல்லையா? நோன்பெல்லாம் வச்சதுக்கப்புறமா நம்ம கொண்டாடுவோம். அதுக்கப்புறமா புது பிறையை பார்த்த உடனே எப்போ பிறையை பார்ப்போம்? ஷவ்வால் மாதத்தில் முதல் நாள் அன்னைக்கு பிறையை பார்த்த உடனே கொண்டாடிடுவோம் இல்லையா? அல்ஹம்துலில்லா. அது மட்டும் இல்லை, நம்ம வந்து ஈதுல் ஃபித்ரு அந்த முடிகிற நேரம் இருக்குது பார்த்தீங்களா? ரமதான் முடிகிற நேரம், அந்த நேரத்துலேயே நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுத்துருவோம். ஏன் கொடுக்குறோம்? நம்ம வந்து ஏழைங்களுக்கெல்லாம், பசி உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து பசியாக இருக்கக்கூடாது, ஈது நாள் அன்னைக்கு அவங்க சந்தோஷமாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். இப்போது ரெண்டாவது ஈதுக்கு பேர் என்ன? அதுதான் ஈதுல் அத்ஹா, அதாவது தியாக திருநாள் இல்லைன்னா ஈகை திருநாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? சரி, ஈதுல் அத்ஹாவை நம்ம எப்போ கொண்டாடுவோம்? இது வந்து 12வது மாதமான துல்ஹிஜ்ஜால 10வது நாள் அன்னைக்கு கொண்டாடுவோம். ஓகேவா? முதல் 10 இருக்குது பார்த்தீங்களா? 10வது நாள் அன்னைக்கு தான் நம்ம ஈதுல் அத்ஹாவை கொண்டாடுவோம். சரி, இந்த ஈத் அன்னைக்கு முஸ்லிம்ஸ் என்ன பண்ணுவாங்க? அவங்க உதுஹியா கொடுப்பாங்க, அதாவது தியாகம் பண்ணுவாங்க. ஈகை திருநாள் இல்லையா, அதனால் தியாகம் பண்ணுவாங்க இல்லையா? அல்ஹம்துலில்லா. அது மட்டும் இல்லாமல் இந்த உதுஹியாவை இறைச்சி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இறைச்சியை யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க இந்த மீட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கொஞ்சம் வச்சுக்குவாங்க, அப்புறம் உறவினர்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலிக்கு, அதுக்கப்புறமா ஏழைகளுக்கு எல்லாத்துக்குமே பங்கிட்டு கொடுப்பாங்க இல்லையா? அல்ஹம்துலில்லா. இந்த 2 ஈதும் பாருங்களேன், வெவ்வேறு வகையான அர்த்தங்களை இருந்தாலும், அர்த்தங்களை கொண்டதாக இருந்தால் கூட இது வந்து ஒரு விஷயத்தில் ஒத்துமையாக இருக்குது. என்னது அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பிறருக்கு உதவுதல். ஓகேவா? சேரிட்டி கொடுக்குறோம். அதாவது நம்ம வந்து ஏழைங்களுக்கு என்ன பண்ணுறோன்னா, நம்ம வந்து வழங்குறோம், தர்மம் பண்ணுறோம் இல்லையா? அல்ஹம்துலில்லா. இந்த தர்மம் அப்படிங்கிற விஷயத்தில் இந்த 2 ஈதுமே வந்து ஒற்றுமையாக இருக்குது இல்லையா? அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாருங்களேன், இப்படி ஒரு செலிப்ரேஷனை நமக்கு கொடுத்துருக்கான், இப்படி ஒரு கொண்டாட்டம். இது எப்படிப்பட்ட கொண்டாட்டம்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் உள்ள எல்லா நம்மளுடைய சகோதரர் சகோதரிகளோட சேர்ந்து கொண்டாடுறோம் இல்லையா? அல்ஹம்துலில்லா.
இந்த ஈது கொண்டாடுறோம் இல்லையா, இந்த ஈதுல் அதுஹாக்கு பின்னாடி ஒரு குட்டி கதை இருக்குது. அது என்ன, ஏன் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதாவது நம்ம முஸ்லிம்ஸை எல்லாருமே என்ன தெரியுமா நம்புகிறோம், அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அவங்க கனவுல ஒரு விஷயத்த சொன்னான். என்ன விஷயம் தெரியுமா? அதாவது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மகனார் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து அல்லாஹுக்காக தியாகம் பண்ணணும், பலியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கனவுல வந்து சொன்னானா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன தெரியுமா பண்ணாங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை கூட்டிட்டு மினாக்கு போய், மினா அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது, ஓகேவா, எங்கே அது சவுதி அரேபியாவில் மக்கால ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து அவங்கள இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை தியாகம் பண்ணணும் அல்லாஹுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க தெரியுமா? ஏன் தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மகனை ரொம்ப ரொம்ப நேசித்தாங்க. ஆனால் அதை விட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை அதிகமாக நேசித்தாங்க. அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவோட கட்டளையை உடனே கேட்கணும்னு சொல்லிட்டு மினாக்கு அவங்க மகனை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. சரியா? அந்த நேரத்தில் இந்த ஷைத்தான் இருக்கான் இல்லையா, அவன் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை வந்து தடுத்துக்கிட்டே இருக்கான். எதுக்கு? அல்லாஹுக்கு கட்டுப்படக்கூடாது, அவங்களுடைய அருமையான மகனை வந்து அல்லாஹுக்காக பலி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, தியாகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடுத்துக்கிட்டே இருக்கிறான். ஓகேவா? அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன தெரியுமா பண்ணாங்க, ஷைத்தான் சொல்லு பேச்சை கேட்காம அல்லாஹுக்கு சொன்ன கட்டளையை தான் நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக ஹக்கில் இருந்தாங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன தெரியுமா பண்ணாங்க, அவங்க மகனை பலியிடுறதுக்காக ரெடி பண்ணாங்களா. அந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை தடுத்துட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அவங்க என்ன, அல்லாஹ் என்ன தெரியுமா பண்ணா, ஒரு ஆடை வந்து அறுக்க சொன்னான். ஆடை வந்து அறுத்து பலியிட சொன்னான். ஓகேவா? சுபஹானல்லாஹ். இந்த ஒரு தியாகத்தின் அடிப்படையில் தான் இதை வந்து நம்ம நினைவு கூறணும், இதை நம்ம எப்போதுமே ஞாபகத்தில் வச்சுக்கணும். இப்படி ஒரு தியாகம் பண்ணியிருக்கிறாங்களே, அருமையான மகனையே வந்து அல்லாஹுக்காக தியாகம் பண்ணுற அளவுக்கு அவங்க வந்து எப்படி இருந்தாங்க, அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவங்களா, அல்லாஹுக்கு கட்டுப்படக்கூடியவங்களா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க இல்லையா? அதனால தான் அவங்க நினைவு கூறணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை நமக்கு ஈதுல் அத்ஹாவை கொண்டாடுறதுக்காக வச்சிருக்கிறான். ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். சரி, நம்ம ஈத் அன்னைக்கு என்ன பண்ணுவோம்? காலையில் எல்லா முஸ்லிம்ஸுமே பாருங்களேன் ரெடியாகிடுவாங்க இல்லையா? புது ட்ரெஸ்ஸை போட்டுக்குவாங்க, ரெடி ஆகிடுவாங்க, தொழுகிறதுக்காக போவாங்க இல்லையா? அப்போது என்ன சொல்லுவாங்க, ஈதுக்கான தக்பீரை சொல்லுவாங்க, எல்லாருமே சேர்ந்து சொல்லுவாங்க இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டும் இல்லை, சலாத்துல் ஈத் அப்படின்னு சொல்லி 2 ரக்காவை வந்து தொழுவாங்க. அதுக்கப்புறமா தொழுது முடிச்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பெஷலான ஈத் ஹுத்பா வந்து இருக்கும். ஓகேவா? இந்த ஹுத்பா அப்படிங்கிறது வந்து ஸ்பீச் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அங்கே உள்ள இமாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது ஒரு திடலில் தொழுவ வைப்பாங்க, அது பேர் முசல்லா அப்படின்னு சொல்லுவோம். அந்த திடலில் வந்து தொழுதுட்டு அங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இமாம் வந்து ஹுத்பா சொல்லுவார். ஓகேவா? அதுக்கப்புறமா எல்லாருமே இந்த தொழுகை முடிஞ்சு ஹுத்துபா முடிஞ்சதுக்கப்புறமா எல்லாருமே சந்தோஷமாக அரவணைச்சிக்கிட்டு என்ன சொல்லுவாங்க, ஈத் முபாரக், ஈத் முபாரக் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தக்கப்பல்லல்லாஹு மின்னா வ மின்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் உங்களிடமிருந்தும் எங்களிடமிருந்தும் நல்ல அமல்களை ஏற்றுக்கொள்வானாக அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? தக்கப்பல்லல்லாஹு மின்னா வ மின்கும். அதுக்கப்புறம் தக்பீர் சொல்லுவாங்க தெரியுமா? ஈத் அன்னைக்கு தக்பீர் சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். அப்படி தானே சொல்லுவாங்க. இன்னொரு தடவை சொல்லாமா? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இப்படி சொல்லுவாங்க இல்லையா? அதாவது ஃபஸ்ட்டு 3 தடவை தக்பீர் சொல்லிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் 2 தடவை தக்பீர் சொல்லிட்டு வலில்லாஹில் ஹம்த் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் அதுக்கு அர்த்தம் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும் தானே? இன்னும் இருந்தாலும் நான் ஒரு தடவை சொல்லி கொடுக்குறேன். ஓகேவா? நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். சரியா? அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அல்லாஹ்வை தவிர வணங்குவதற்கு தகுதியான வேறு இறைவன் இல்லை. அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன், எல்லா புகழும் அல்லாஹுக்கே. இப்படி தான் நம்ம வந்து தக்பீர் சொல்லுவோம். ஓகேவா? சரி, ஈத் அன்னைக்கு என்ன தெரியுமா நடக்கும்? அதாவது பெரியவங்க எல்லாருமே குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? அன்பளிப்பு வழங்குவாங்க, கிஃப்ட் கொடுப்பாங்க, பணம் கொடுப்பாங்க இல்லையா? அல்லாஹ் வந்து நம்மளை ரொம்ப ரொம்ப நேசிக்கிறான் தெரியுமா? அதனால தான் நமக்கு ஈத் அப்படின்னு சொல்லி இந்த விசேஷமான திருநாளை நமக்கு கொடுத்துருக்குறான். எதுக்கு? நம்ம சந்தோஷமாக ஹாப்பியாக கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக இல்லையா? அது மட்டும் இல்லை, நம்மெல்லாம் என்ன தெரியுமா பண்ணுவோம்? ஒவ்வொரு ஃபேமிலியும் எல்லா மற்ற உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லாத்தையும் போய் பார்ப்போம். நல்ல சூப்பரான யம்மி ஃபுட்டை வந்து சாப்பிடுவோம் இல்லையா? அல்ஹம்துலில்லா. அது மட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம எல்லாமே ஞாபகத்தில் வச்சுக்கணும். என்ன தெரியுமா? அதாவது இந்த உலகத்தில் உள்ள முஸ்லிம்ஸ் எல்லாருமே பாருங்களேன், ஈதை வந்து செலிப்ரேட் பண்ணணும் இல்லையா? கொண்டாடணும் இல்லையா? ஆனால் சில முஸ்லிம்ஸுக்கு வந்து ஏழையாக இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து சாப்பாடு இல்லாமல் இருக்கும், பணம் இல்லாமல் இருக்கும், ஈதுக்கான எதுவுமே ட்ரெஸ்ஸோ இல்லை எதுவுமே பொருள்களோ வாங்க முடியாமல் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வந்து ரொம்ப தாராளமாக என்ன பண்ணணும்? அவங்களுக்கு எல்லாருக்குமே உதவி செய்யணும், அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். அவங்களும் அன்றைக்கி சந்தோஷமாக அன்றைக்கி வந்து ஈதை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும். எல்லா முஸ்லிம்ஸுமே ரொம்ப சிறப்பாக கொண்டாடணுங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும்? தாராளமாக அவங்களுக்கு உதவி செய்யணும். நிறைய பொருள்களும், ஈது கிஃப்ட்டு, அப்புறம் உணவு, இறைச்சி, இது எல்லாமே நிறையா வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? அப்போ தானே எல்லாருமே சேர்ந்து உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்ஸுமே சேர்ந்து சந்தோஷமாக கொண்டாடலாம் இல்லையா? அல்ஹம்துலில்லா, நம்மளோட ஈதை எப்பொழுதுமே ஒரு வண்டர்ஃபுல்லான ஈதாக வந்து நம்ம கொண்டாடணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.